தமிழகத்துல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான போட்டிகள்ல 4 முனை போட்டியா தற்போது வரை உள்ளதுங்கய்யா. இதுல வந்துட்டு யார் வெற்றி பெறுவாங்க உங்களோட கருத்து கணிப்பு என்னங்கய்யா?
யார் வள்ளுவர் வழியை பின்பற்றுறாங்களோ அவங்க வெற்றி பெறுவார்கள்.
வள்ளுவர் வழி என்னங்கய்யா?
வள்ளுவர் வழி தான் 1.75 வரையில் உலகத்தை அளந்துட்டாரு. இந்த உலகத்தையும் இல்லை, இந்த உலகம் அந்த உலகம் எல்லா உலகத்தையும் 1.75 வரையில் வள்ளுவர் வந்து அளந்து காட்டிட்டார். அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. அருள் இல்லாவோனா அங்கே வேலை இல்லை, பொருள் இல்லாவோனா இங்கே வேலை இல்லை. தேர்தல் அங்கே நடக்குதா இங்கே நடக்குதா? எங்கே நடக்குது? எங்கே நடக்குது? இந்த உலகத்தில் தான் நடக்குது. இந்த உலகத்துக்கு என்ன தேவை? யார் வள்ளுவர் வழி பின்பற்றுறாங்களோ அவங்க வெற்றி பெறுவார்கள். இப்போ kalaignar வந்து ஏன் இவ்வளவு நாள் ஆட்சியில் இருந்தார் தெரியுங்களா? வள்ளுவர் வழி பின்பற்றுனதுனால தான். அவருடைய பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர் என்ன சொல்லுங்க? என்ன பேரு? தட்சணாமூர்த்தி. பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேரு தட்சணாமூர்த்தி. அவர் பேரை வந்து மாத்திக்கிட்டாரு. என்னன்னு மாத்தினாரு? கருணா, தயா, இன்ப, உதய நிதி. தயாநிதி, இன்பநிதி, கலாநிதி, உதயநிதி, இப்படி நிதின்னு மாத்திக்கிட்டார். வள்ளுவர் வழியை பின்பற்றினார்.
காலங்கா
அதனால தான் ஆட்சியை பிடிச்சாரு. ஆட்சியில் அமர்ந்தாங்க, அரிதாரம் பூசினாங்க, அகப்பட்டதை சுருட்டினாங்க. உலக பணக்காரர் பட்டியலில் குடும்பம் வந்துருச்சோ இல்லையோ? வந்துருச்சோ இல்லையோ?
வந்துருச்சு.
இலக்கு ஒற்றை இலக்கு தான் எல்லா கட்சி தலைவர்களுக்கும். ஆட்சியில் அமரணும், அரிதாரம் பூசணும், அகப்பட்ட சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பம் வரணும், மக்களுடைய அறியாமை அறுவடை பண்ணணும். மக்கள் பூரா செம்மறி ஆடுகள், நாங்கள் ஓநாய்கள்.
வள்ளுவர் வழியில பின்பற்றக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா தேர்தலில் அந்த செல்வாக்குன்றது மக்களிடத்துல இல்லாம தானே இருக்கு.
மக்களிடத்தில் வள்ளுவர் வழி நீங்கள் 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 பணம் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க. மகாத்மா காந்தி சுதந்திர போராட்டம் நடத்துக்கு தலைமை தாங்கினார். அப்போது போகிற இடத்துல எங்கே தங்கினார்? வசதி படைச்சவங்க வீட்டில் தான் தங்கினார், பிர்லா மாளிகையில் தான் தங்கினார். ஏன்னா அவர் பின்னாடி ஒரு 2000 பேர் 3000 பேர் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாவமாட்ட வீட்டு விட்டு வெளியே வந்தவங்க, கட்டுன்னு சேலையோட வேட்டியோட சட்டையோட வந்தவங்க. அவங்களுக்கு உணவு வேணுமில்ல, அந்த உணவு கொடுக்கக்கூடிய சக்தி பிர்லா போன்றவங்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் அங்கே தங்கினார். சாதாரண உங்கள் வீட்லேயே என் வீட்லேயே தங்கியிருந்தால் அத்தனை பேர்த்துக்கு நாம் உணவு கொடுக்க முடியுமா? அப்புறம் அந்த கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னா வெள்ளைக்கார மத்தியில் மரியாதை இருக்குமா, செல்வாக்கு இருக்குமா? அந்த இயக்கத்தை நடத்தவே முடியாது. அதனால தான் வள்ளுவர் பதிவு பண்றாரு, அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. அருள் என்று சொல்லக்கூடிய குழந்தையானது பொருள் என்று சொல்லக்கூடிய செவிலித்தாயால் வளர்க்கக்கூடியது தான் அருள்ங்கிறவர். ஆக பொருள் இல்லாமனா ஒன்றும் பண்ண முடியாது. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்குறவார் சொற்பொருள் சோறுபடும். கார்ல் மார்க்ஸ் பொதுவுடைமை தத்துவத்தை மண்ணில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது வச்ச பேர் என்ன? மூலதனம், கேபிட்டல், துட்டு. ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கையான ஒன்று தான். ஆலிலை பூவுங்காயும் மனிதரும் பழமும் உண்டேல் சாலவே பட்சியெல்லாம் தம்குடி என்றே வாழும் வாலிபர் வந்து தேடி வந்திப்பர் கோடாகோடி ஆலிலை ஆதி போனால் அங்கு வந்து இருப்பார் உண்டோ.
ஆதாயத்தினுடைய அடிப்படையில் தான். அந்த ஆதாயம் இல்லாம ஒன்றும் கிடையாது.